அனைவருக்கும் வணக்கம். சென்னை மின்ட்டு தற்போதைய வள்ளலார் நகரில் அமைந்துள்ள திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் ராமலிங்க அடிகளார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வசித்த இல்லத்திற்கு இன்றைய சித்திரை மாத பூச வழிபாட்டிற்கு வந்திருக்கோம். வள்ளல் பெருமானார் உயிர் பலியிடுதலை நிறுத்திய ஏழு கிணறு பகுதியில் உள்ள துலுக்கானத்தம்மன் கோவில் இதுதான். இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள வீராசாமி தெருவில் தான் வள்ளல் பெருமானார் வசித்த இல்லம் அமைஞ்சிருக்கு. சென்னை வள்ளலார் நகர் ஏழு கிணறு பகுதியில் உள்ள வீராசாமி தெருவில் தான் வள்ளல் பெருமானார் வசித்த இல்லம் அமைஞ்சிருக்கு. வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தைந்திலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வரை முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் சென்னையில் வசித்த இல்லம் இதுதான். இப்போ இந்த இல்லத்திற்கு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இந்த இல்லத்தில் உள்ள மாடியில் அமைந்துள்ள திருவறையில்தான் வள்ளல் பெருமானார்கள் வசித்தார்கள்.
நம்முடைய ஆன்மாவுக்கு தான் அந்த அலங்காரம் நம்முடைய ஆன்மா நமக்கு கிடைப்பதற்காகத்தான். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அப்பா அம்மா அரசே ஐயா என் உயிர் எனவே எண்ணினல் என்புற செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு கலிப்பால் அறிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தாய். நன்னாள் கடந்த பாடுங்க.
நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே, பொன்னாரும் சபையார் அருள் பூரண புண்ணியனே, என்னால் ஆவதொன்றும் உமக்கில்லை எனினும் என் தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரை தருளே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வள்ளல் பெருமானார் வசித்த அருள் சக்தி நிறைந்த இந்த புனித இல்லத்தில் தினசரி ஏராளமான ஏழை எளியோருக்கு அன்னம்பாளிப்பு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானார் வசித்த இந்த இல்லத்தில் தினசரி நடைபெறும் ஜீவகாருண்ய சேவையில் இந்த பதிவை காணும் அன்பர்களும் பங்கு பெறலாம். வள்ளல் பெருமானார் இல்லத்திற்கு நேரடியாக வந்து இந்த இல்லத்தை நிர்வகிக்கும் தயவு திரு ஸ்ரீபதி ஐயா அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டுகின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணில் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே. கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே. என் உருவில் கலந்த அழகே, என் உயிரில் கலந்த உறவே, என் உருவில் கலந்த அழகே, என் உயிரில் கலந்த உறவே, என் உணர்வில் கலந்த சுகமே, என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே. கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே. தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கு மெய்ஞானம், தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கு மெய்ஞானம். சித்தியளித்த பெரும் கருணை,
தேவே உலக திரள் எல்லாம் மருவி கலந்து வாழ்வதற்கே வாய்த்த தருணம் இது என்றே வாயே பறையாயறைகின்றேன். என் தாய் கருணை வளர்த்தாலே கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணில் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே, கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே. திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.